வணக்கம், என் பெயர் ந. சஷ்மிதா. நான் ஐந்தாம் வகுப்பு படித்தேன். பி கே பி சாமி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, கல்யாணிபுரம், ஈரோடு மாவட்டம். திருக்குறள் அதிகாரம் நூற்றி மூன்று குடிசெயல் வகை. கருமம் செய ஒருவன் கைதூவேன் என்னும் பெருமையில் பீடு உடைத்து இல். ஆள்வினை யான்ற பொருள் ஆள்வினை யான்ற அறிவும் என இரண்டின் என இரண்டின் நீளு நீள்விளையா நீளுங்குடி. குடிசெய்வாள் என்னும் குடிசெய்வாள் என்னும் ஒருவனுக்கு தெய்வம் மடித்தாற்று தாமுந் தூறும். சூழாது சூழாமல் தானே சூழாமல் தானே முடிவெய்தல் தா தாம் குடியை தம் குடியை தாழாது உணற்றுபவர்க்கு. குற்றமிலாய் குடிசெய்து வாழ்வானை சுற்றம் மாசுற்றுபவர்க்கு மாசுற்றும் உலகு. நல்லாண்மை என்பது நல்லாண்மை என்பது ஒருவருக்கு ஒருவருக்கு தான் பிறந்த இல்லாண்மை ஆகிக் கொளல். அமரகத்து வன்கண்ணர் போல தமரகத்து தமரகத்து ஆற்றுவார் வேறே பொறை. குடிசெய்வாளுக்கு இல்லை பருவம் மடிசெய்து மடிசெய்து மானம் கருதக் கெடும். இடும்பை கொள்கலாம் கொள் இடும்பை கொள்கலாம் கொள்ளு குடும்பத்தை குற்றம் மறைப்பது குற்றம் மறைப்பான் உடம்பு. இடும்பைக்கால் கொன்றிட வீழும் வீழும் அடுத்தொன்றும் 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 நல்லா இயலாத குடி. நன்றி, வணக்கம்.